இந்த இன்சூரன்ஸ் அப்படின்வாங்க, கார் இன்சூரன்ஸ் கேள்விப்பட்டிருக்கோம், மனுஷங்களுக்கு வந்து லைஃப் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் எல்லாம். அதே போல டாக்ஸுக்கு இல்லாட்டி பெட்ஸுக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்கா? டாக்கு வந்து பிளட் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த டாகை நம்ம எப்படி கேர் டேக் பண்ணணும்?
அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா பாதிங் எல்லாம் கொடுக்கக்கூடாது, குளிப்பாட்டக்கூடாது. அதே மாதிரி வந்து ஓடுறது இதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருந்தால் நல்லாயிருக்கும். இது வந்து டிக் ஃபீவர்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு இன்ஃபெக்டட் டிக் இருந்தாலும் கடிச்சா நம்ம நினைக்கிறோம் பூச்சி அவ்வளோ இல்லை, ஒன்று ரெண்டு தான் இருக்குது, அப்புறம் கிளியர் பண்ணிக்கலான்ற மாதிரி விட்டுருவோம். ஆனால் அதுவே வந்து ஃபீவர் கொடுக்கும். அதனால் என்ன ஆகும்னா ஜாண்டிஸ் வரும், லிவர் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர்லாம் ஆகும்.
இப்போ இன்சூரன்ஸ்ல இருக்கும்போது இன்கேஸ் ஒருவேளை டாக் தவறிடுச்சுன்னா அதுக்கும் மனுஷங்க மாதிரி இது இருக்குமா என்ன?
ஆமாம்,
இப்போ ரோட்டு நாய் வந்து கடிச்சா வந்து டெட்டால் போட்டா போதும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ அதுலயே வந்து ரொம்ப மோசமா இருக்கும், சில டாக் இன்ஃபெக்ட் ஆயிருக்கும், ஒரு மாதிரி சொரியெல்லாம் பிடிச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி டாக்ஸ் தெரியாம கடிச்சிருச்சுன்னா இமீடியட்டா என்ன பண்ணணும்? ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ஸோ நம்ம கூட பார்த்தீங்கன்னா சுதா சந்திரசேகர் இருக்காங்க. ஸோ இவங்க நம்மளோட சேனலுக்கு நிறைய பதிவுகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில இன்னைக்கு வந்து நம்மளோட வியூவர்ஸ்க்கு ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவா நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போறாங்க. வணக்கம்.
வணக்கம்.
இந்த இன்சூரன்ஸ் அப்படின்வாங்க, கார் இன்சூரன்ஸ் கேள்விப்பட்டிருக்கோம், மனுஷங்களுக்கு வந்து லைஃப் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் எல்லாம். அதே போல டாக்ஸுக்கு இல்லாட்டி பெட்ஸுக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்கா?
ஆ இருக்குது. அது வந்து நம்ம சென்னை இந்தியாலேயும் இருக்குது. பிளான்ஸ் பார்த்திங்கன்னா டிபெண்ட்ஸ் அந்த சைஸு, ஏஜு, ப்ரீடை பொறுத்து இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து ஆனால் என்ரோல் பண்ணும் போது பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக இருக்கணும்.
டாக்.
ஸ்டார்ட் ஃப்ரம் த்ரீ மந்த்ஸ்லேருந்து இருக்குது.
சரி, இப்போ நீங்க வந்து இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லும் போது என்ரோல் அப்படின்லாம் சொல்றீங்கல்ல, இப்போ பொதுவாக கவரேஜ் அப்படின்னு வரும்போது டாக் சைஸுக்கு ஏற்ற மாதிரி கவரேஜ் வருமா?
கவரேஜுன்னு பார்த்திங்கன்னா நம்மளது வந்து ஃபிஃப்டீன் கேலேருந்து ஃபிஃப்டி கே வரைக்கும் இருக்குது.
ஃபிஃப்டீன் தௌசண்டா?
ஆ ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து த்ரீ பர்சன்ட்லேருந்து ஃபைவ் பர்சன்ட் வரும் உங்களுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து எல்லா இஷ்யூஸ்க்கும் கவரேஜ் இல்லை. சம் சர்ஜரிஸ்க்கு அது வந்து நீங்கள் கேட்கணும் எது எது கவரேஜ் இருக்குன்னு. எல்லாத்துக்குமே கொடுக்க மாட்டாங்க.
இன்னொன்று அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பிளட் டொனேஷன். ஸோ அதை பற்றி கூட கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்ல முடியுமா?
பிளட் டொனேஷன் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம ஹியூமன்ஸ் மாதிரி தான். அவங்களுக்கும் ஓ பாசிட்டிவ், பி பாசிட்டிவ் அந்த மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம டொனேட் பண்ணலாம் நம்ம டாக்ஸுக்கு. ஏன்னா இப்போ வந்து எல்லா டாகுக்கும் என்னென்னா எதனால சஃபர் ஆகும்னா அந்த பிளட் டிஸார்டர்ஸ் இருக்கும், இல்லை சர்ஜரியில் நிறைய பிளட்டு போயிருக்கும். ஸோ இம்மீடியட்டாக தேவை இருக்கும். ஸோ அந்த டைமில் உங்கள் டாக் ஹெல்த்தியாக இருந்தால் நீங்கள் கொண்டு போய் இது பண்ணால் ஒரு every six months once blood கொடுக்கலாம்.
இப்போ பிளட் கொடுக்குறோம் இல்லையா, இப்போ டாக்கு வந்து பிளட் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த டாகை நம்ம எப்படி கேர் டேக் பண்ணணும்?
அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா பாதிங் எல்லாம் கொடுக்கக்கூடாது.
குளிப்பாட்டக்கூடாது. அதே மாதிரி வந்து ஓடுறது இதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ அடுத்ததா ஒரு கேள்வி சுதா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு டாகுக்கு வந்து டிக்கு வந்து இறந்துருச்சு. ஸோ எதனால இது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
இது வந்து டிக் ஃபீவர்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு இன்ஃபெக்டட் டிக் இருந்தாலும் கடிச்சா நம்ம நினைக்கிறோம் பூச்சி அவ்வளோ இல்லை, ஒன்று ரெண்டு தான் இருக்குது, அப்புறம் கிளியர் பண்ணிக்கலான்ற மாதிரி விட்டுருவோம். ஆனால் அதுவே வந்து ஃபீவர் கொடுக்கும். அதனால் என்ன ஆகும்னா ஜாண்டிஸ் வரும், லிவர் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர்லாம் ஆகும். அதுவும் இல்லாத இந்த சம்மரில் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் அதிகமாக இருக்கும் டிக்குது. ஸோ நீங்கள் எங்கே போனாலும், ஒரு ஸ்பா கூட்டு போகிறீங்கனாலோ இல்லை வேலை பப்ளிக் இடம் போனீங்கனாலோ டிக் இல்லாமல் பார்த்துங்க. அதே மாதிரி மெடிகேஷன்ஸ் கண்டிப்பாக கொடுக்கணும். டிக் மெடிகேஷன் இந்த சம்மரில் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும்.
என்னது இது டிக் மெடிகேஷன்னா?
டேப்லெட் ஃபார்மில் வரும், இல்லைன்னா ஸ்பாட் ஆன்ஸ் மாதிரி வரும். நீங்கள் வந்து பெட் டாக்டர்கிட்ட போனீங்கனாலே அவங்களே இது பண்ணிடுவாங்க, ரெஃபர் பண்ணிடுவாங்க.
ஓகே, இப்போ நீங்க
அதாவது சைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு மெடிகேஷன்ஸ் கொடுப்பாங்க.
இப்போ நீங்க சொன்னீங்களே எஸ்பெஷலி சம்மர் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் சம்மர்ல தான் அதிகமா டிக்ஸ் வருமா?
அதிகமாக பாப்புலேட் ஆகும், அதாவது உற்பத்தி ஆகும், நிறைய ஆகும்.
இப்போ சுதா மேம், நீங்க அந்த இன்சூரன்ஸ் பத்தி சொன்னீங்க இல்லையா, எனக்கு அதுலயே ஒரு டவுட் இருக்கு. இப்போ பொதுவா என்ரோல் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ நிறைய பேர் வந்து நார்மலா இந்த ஏஜ் பீப்புள் கூட வந்து ஆசைக்கு வளர்க்குறாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து இந்த என்ரோல் பண்றதுன்னா எங்க போய் பண்றது, எப்படி பண்றதுன்னு தெரியாது. ஸோ அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
அது வந்து பேங்க்ஸ்லேயே இருக்குது. நம்மளுக்கு எப்படி இன்சூரன்ஸ் போடுறோமோ அந்த மாதிரி எல்லா பேங்க்லேயே இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா கூட எந்தெந்த பேங்க்கில் வந்து பெட்டு இன்சூரன்ஸ் போடுறாங்கன்னா அதோட டீட்டெயில் வந்துடும். நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேங்க் சூஸ் பண்ணிவிட்டு போகலாம்.
இப்போ நீங்க அதே மாதிரி கவரேஜ் பத்தி கூட பேசுனீங்க இல்லையா, அதுலயும் ஒரு சந்தேகம், என்ன மாதிரியான விஷயங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கவர் ஆகும்?
ஒரு சில சர்ஜரிக்கு தான் மேம் ஆகும். அது வந்து நீங்கள் கேட்கணும், அவங்கள டீட்டெயிலாக கேட்கணும்.
எந்த இது போடணுமா?
ஒரு ஒரு பேங்க்லேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லா இதுக்கும் இருக்காது. உங்களுக்கு வந்து ஃபீவரு அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கவரேஜ் இருக்காது. ஆனால் சர்ஜரிஸ்க்கெல்லாம் கொடுப்பாங்க.
சரி, ஓகே. இப்போ இன்சூரன்ஸ்ல இருக்கும்போது இன்கேஸ் ஒருவேளை டாக் தவறிடுச்சுன்னா அதுக்கும் ம- மனுஷங்க மாதிரி இது இருக்குமா என்ன?
ஆமாம், அது அதில் இருக்கும் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸு அந்த இதெல்லாம் டீட்டெயிலெலாம் ஃபுல்லாகவே கொடுத்துருவாங்க.
ஆஹ் இப்போ இன்னொரு ஒரு அடுத்த ஒரு முக்கியமான கொஸ்டின். பொதுவா டாக் பைட் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். சில பேருக்கு நாயை வந்து ரொம்ப பிடிக்கும், ஆனா அது கடிச்சிரும்ன்ற அந்த ஒரு பயத்துல வந்து கிட்ட சேர்க்க மாட்டாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னா, வீட்டுல வளர்க்குற டாக் கடிச்சிச்சுன்னா அதுக்கு உண்டான ஃபர்ஸ்ட் எய்ட் என்னென்ன முறை?
வீட்டில் வளர்க்குற டாக் பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம எல்லா வேக்சினும் போட்டு தான் வளர்ப்போம். அதனால் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு வேணால் ஒரு டிடி ஏதாவது போட்டுக்கலாம். அதே மாதிரி ரோட் டாக் கடிச்சதுன்னா வந்து என்ன பண்ணணும்னா இம்மீடியட்டாக ஒரு டென் மினிட்ஸ் வந்து டெட்டாயிலோ இல்லை ஏதோ ஒரு சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் ஏதாவது ஆன்டிசெப்டிக் ஆயின்மெண்ட் ஏதாவது இருந்தால் இம்மீடியட்டாக அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவர் வந்து வேக்சின்ஸ் போடுவாங்க, டிடியோட போடுவாங்க.
ரேபீஸ் இதுவும் டிடியும் போடுவாங்க. அது வந்து ஃபோர் டைம்ஸ் வரும் உங்களுக்கு டியூரேஷனு. இப்போ இன்றைக்கி போட்டிங்கன்னா தேர்ட் டே ஒன்று வரும், அதுக்கப்புறம் செவன்த் டே, அப்புறம் ஃபோர்டீன்த் டே மாதிரி வரும். ஆனால் ட்ரீட்மெண்ட் இருக்குது டாக் கடிக்கு, பட் இம்மீடியட்டாக போயிடணும்,
ஓகே, இன்னொரு ஒரு டவுட். இப்போ வீட்டில் வளர்க்குற டாகாக இருந்தால் பயப்படுறதுக்கு அவசியம் இல்லைன்றீங்க. சில பேர் வந்து ப்ராப்பராக அந்த வேக்சினேஷனோ அந்த ரேபிஸ் இன்ஜெக்ஷன்ஸ் கூட போட மறந்துருக்கலாம்ல. ஸோ அந்த மாதிரி வந்ததுன்னா?
மறக்கக்கூடாது எப்பவுமே. வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூட இன்றைக்கி ஒரு டூ டேஸ் பேக் கூட நான் வேக்சினேஷன் கேம்ப் வச்சோம். அது எதுக்குன்னா பப்ளிக்கு வந்து அந்த அவேர்னஸ் கொடுக்கணுன்றதுக்காக தான். எப்படி இன்ஜெக்ஷன் பண்ணோம், எப்படி செக்கப், ஹெல்த் செக்கப் எவ்வளோ முக்கியன்றதை வந்து தெரிவிக்கிறதுக்கு தான் நம்ம நடத்துகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நான் ரேபீஸும் டிஹெச்பிபி ஐஃபன் ஒன்னுன்ற ஒரு வேக்சின் போட்டிருக்கோம். அது எதுக்குன்னா செவன் இன் ஒன்.
ம்
அது ரோட் டாக்கும் டிஸ்டம்பர் வந்து இறக்குது இல்லையா, நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
அது வராமல் இருக்கிறதுக்கு, அதாவது நம்மளுக்கு கடிச்சா ஒன்றும் ஆகாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு ரேபிஸ் போடுறோம். பட் அதுங்களுக்கு நோய் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? ஸோ அதுக்காக என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி இனிஷியேட்டிவ் எடுத்து அதுங்களுக்கு டிவார்மிங்கு, ஹெல்த் செக்கப் எல்லாமே பண்ணியிருக்கோம்.
ம்
ஒரு திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒரு செவன்ட்டி செவன் டாக்ஸுக்கு பண்ணியிருக்கோம்.
பா இப்போ ரோட்டு நாய் வந்து கடிச்சா வந்து டெட்டால் போட்டா போதும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ அதுலயே வந்து ரொம்ப மோசமா இருக்கும். சில டாக் இன்ஃபெக்ட் ஆயிருக்கும், ஒரு மாதிரி சொறியெல்லாம் பிடிச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி டாக்ஸ் தெரியாம கடிச்சிருச்சுன்னா இமீடியட்டா என்ன பண்ணணும்?
என்ன இன்ஃபெக்டட் டாகாக இருந்தாலுமே நீங்கள் இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போயிருங்க. வாஷ் பண்ணிவிட்டு இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போயிருங்க.
ம்
அதே மாதிரி குழந்தைங்க நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா குழந்தைங்கள நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தைங்கள தனியாக விடுறாங்க.
ம் ம்
அப்புறம் நாய் கடிச்சிருச்சு இதுவாயிடுச்சுன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்டும் வருது. பேரண்ட்ஸ் வந்து கேர்லெஸ்ஸாக இருக்க வேண்டாம் தான் சொல்லுவேன் நான். ஏன்னா டாகுன்றது வந்து மனுஷனுக்கு இருக்கிற அறிவு அதுக்கு இருக்காது.
ம்
பசங்க ஏதாவது கல் எடுத்து அடிக்கலாம், இல்லை ஓடலாம், அதை பார்த்து பயந்து ஓடி இருக்கலாம், நம்மளுக்கு தெரியாது. அப்போ குழந்தைங்களுக்கு தெரியாது எப்படி டாக்ஸ் கிட்ட பிஹேவ் பண்ணோன்னு. நாய்னா கடிக்கதான் செய்யுன்றது அதுங்களுக்கு தெரியாது. ஓ நம்ம பேரண்ட்ஸ் தான் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும்.
ம்
அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம ட்ரஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஹியூமன்ஸும் வந்து சேஃபாக இருக்கணும், பெட்ஸும் சேஃபாக இருக்கணும், ரோட் டாக்ஸும் சேஃபாக இருக்கணும்.
ம்
இதுதான் நம்மளோட இது.
இப்போ ஒரு சந்தேகம் மேம். இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, டாக்ஸை வந்து டாக்ஸ் கிட்ட வந்து குழந்தைங்களை தனியா விடக்கூடாது. பட் ஒரு சில டாக் எல்லாம் வந்து பேபிஸை நல்லா டேக் கேர் பண்ணுதே.
அது வந்து என்ன சொல்கிறது, ஹியூமன்ஸ் மாதிரி தாங்க அவங்களுக்கும் அந்த என்ன சொல்ல ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மூட் சேஞ்ச் எல்லாமே இருக்கும். ஸோ அவங்க தூங்கும் போது டிஸ்டர்ப் பண்ணால் சில டாக்கு கோவம் வரும், சாப்பிடும் போது சாப்பாடு கிட்ட நம்ம போனால் கோவம் வரும்.
பிடிக்காது.
பிஹேவியர் சேஞ்சஸ் இருக்கு இல்லையா, கேரக்டர் எல்லாமே சேஞ்ச் இருக்குது.
ம்
ஸோ நம்ம எந்த டைமில் எப்படி நடந்துப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். வீட்டில் வளர்க்குற டாகாக இருந்தாலுமே ப்ராப்பராக வேக்சினேஷன்ஸ் பண்ணி கரெக்டாக வளங்கன்னு அதுக்கு தான் சொல்கிறது. ஸோ அதனால் எந்த பாதிப்பும் வராது.
ம் ஓகே, இப்போ பிரெக்னன்சி அதாவது டியூரேஷன் டாகுக்கும் கேட்டுக்கும் அந்த டிஃபரன்ஸ் சொல்ல முடியுமா? எத்தனை நாள் கழிச்சு குட்டி போடணும்னு?
குட்டி போடுற டைப்பா அது வந்து பார்த்தீங்கன்னா கேட் வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் ஆகும் குட்டி டெலிவரி பண்ணுறதுக்கு.
டாகெல்லாம் வந்து ஒரு ஃபிஃப்டி எயிட்லேருந்து சிக்ஸ்டி எயிட் டேஸ்க்குள்ளே அந்த மாதிரி டெலிவரி பண்ணுவாங்க.
ம்.
எல்லாமே ஷார்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அவங்கள வந்து படி ஏறுறது விடக்கூடாது, க வயிற்றை பிடிச்சி அனாவசியமாக தூக்குறது இதெல்லாம் பண்ணாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக வளர்க்கணும். அவங்கள டென்ஷன் இல்லாமல் பார்த்துக்கணும்.
ம்.
மெயின் வந்து அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கணும், ஃபுட்டு கரெக்டாக இருக்கணும், க்ளீன் வாட்டர் இருக்கணும், நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அவங்கள, அவ்வளோதான்.
இப்போ பிரெக்னன்சி அந்த டெலிவரி டியூரேஷன் பத்தி சொன்னீங்க இல்லையா? அடுத்தது வந்து நிறைய பேர் இந்த டெலிவரி முடிச்ச கையோடைய ஃபேமிலி பிளானிங் ஆப்ரேஷனும் பண்ணிடுவாங்க பெட்ஸுக்கு. ஸோ எத்தனை நாள் அதுக்கு டைம் ஆகும்ப்பா பேக் டு the form வரதுக்கு?
அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு செவன் டு ஃபோர்டீன் டேஸ் ரெஸ்ட்டில் இருக்கணும். இந்த ரன்னிங் ஜம்பிங் எல்லாம் பண்ணாமல் பார்த்துக்கணும் கொஞ்சம்.
ம்.
அது ஏன்னா இந்த ஸ்வீச்சர் வந்து பிரேக் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அதுவும் இல்லாமல் என்ன ஆகும்னா லிக்கிங் பண்ணாமல் பார்த்துக்கணும், நக்காமல் பார்த்துக்கணும் அந்த இடத்த. அதுக்கு வந்து ஈ காலர்னு ஒன்று இருக்கும் உங்களுக்கு, கழுத்தை சுற்றி ஒரு இது மாதிரி வரும், அதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம்.
ஆமா, ஒரு மாதிரி இது மாதிரி இருக்கும்.
இப்போ தேவை இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். அவங்க லிக் பண்ணாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து ஏதாவது ஸ்வெல்லிங்கோ இல்லை ரெட்னஸோ இல்லை வந்து ஏதாவது டிஸ்சார்ஜ் ஆகிற மாதிரி இருந்தால், பிளட் டிஸ்சார்ஜோ ஏதோ ஒன்று ஆகிற மாதிரி இருந்தால் இம்மீடியட்டாக டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிடணும்.
ஸோ அந்த தையல் ஆறி அதுங்க நார்மலாக வரத்துக்கு எப்படியும் ஃபோர்டீன் டேஸ் ஆகுமா?
ஆமாம், செவன் டு ஃபோர்டீன் டேஸ் ஆயிரும் உங்களுக்கு.
இன் பிட்வீன்ல ஏதாவது செக்அப் ஏதாவது கூட்டு போற மாதிரி இருக்குமா மேடம்?
அது நீங்கள் ரெகுலராக அவங்க டாக்டரே உங்களுக்கு வந்து கைட் பண்ணிடுவாங்க, எவ்வளோ நாளில் வரணும் அதை செக் பண்ணுவாங்க. ஸ்டிச்சஸ் ஏரியாவை வந்து ஸ்வீச்சர் ஏரியா வந்து செக் பண்ணுறதுக்கு அவங்களே கூப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் அவங்களோட கைடன்ஸ்லேயே பண்ணால் போதும்.
ஸோ அந்த பாதிங் இதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த
சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, போட்டுட்டு வந்து மூணு வாட்டி கூட தையல் பிரிஞ்சிடுச்சுன்னுவாங்க.
ஐயோ.
அது ரொம்ப டேஞ்சர் ஆயிரும். அதனால் நீங்கள் பார்த்துக்கணும், அதை பத்திரமா பார்த்துக்கணும். அதுங்களை
ம் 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 செப்டிக் எல்லாம் ஆகாம இருக்கிறதுக்கு த- குளிக்க வைக்கலாமா அந்த ஃபோர்டீன் டேஸ்க்கு?
எதுவுமே பண்ணக்கூடாது அந்த டைமில். ஆமாம், எதுவும் பண்ணக்கூடாது.